கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த 9வது மாதத்தை காணும்படிக்கு தேவன் நம்மளுக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த 9வது மாதத்திலேயும் யோசுவா 1ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்கிற தேவன் மகத்துவமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகையினால இந்த அருமையான 9வது மாதத்துல உன்னை விட்டு விலகுவது இல்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார், உன்னை காண்கிறார். உனக்கு வேண்டியது எல்லாம் செய்வதற்காகத்தான், உன்னை தினந்தோறும் பராமரித்து பாதுகாக்குவதற்கு தான் தேவன் உன்னையும் என்னையும் விட்டு விலகுவதே இல்லை. அவர் அற்புதங்களை தேவனாய் இருக்கிறார்.
எல்லாரும் வீட்டுக்கு.
அவர் அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் மகத்துவமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஆகினால் 8 மாதங்களையும் கண்ணின் மணி போலே பராமரித்து பாதுகாத்து வந்த தேவனாகிய கர்த்தர் இந்த 9வது மாதத்திலையும் அவருடைய கிருபையினால உன்னை நடத்துகிற தேவனுக்கு நாம் அர்ப்பணிக்கின்ற பொழுது, ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருப்பார். நாம் செபிக்கலாமா? மகா இரக்கமும் தயவும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட 9வது மாதத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த 9வது மாதத்திலும் 8 மாதங்கள் கண்ணின் மணி போல பராமரித்து பாதுகாத்து வந்தீரே, உமக்கு கோடி கோடி நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் நிரப்ப நிரப்ப அவருடைய மன விருப்பங்கள் வாஞ்சைகளால் நிறைவேற்றி அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம சேர்ந்து சொல்லலாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேயும். ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷம் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா நாட்களும் நாம் அனைவரோடும் கூட உலகத்துள்ள சகல பரிசுத்தவான்கள் கூட ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.